மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வேலைகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சில நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏதேனும் ஒரு ஒரு சிறிய விழாவிற்கு செல்வீர்கள். அது பொது இடத்துல எங்கேயாவது போய் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போவீங்க. போனா அங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. நண்பர்களை எல்லாம் சந்தித்து அவர்களோடு மகிழ்ச்சியாக அளவலாவி கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்றைய தினம் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் சந்திப்பால் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் மேஷராசிக்கு விளங்குகிறது. எல்லா விதமான நன்மைகளும் அதிக அளவிலே நடைபெறும். குறிப்பாக வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செல்வ செழிப்பு ஏற்படும். செல்வ செழிப்பு மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். செல்வ செழிப்பு ஏற்படும் நாள் வந்துவிட்டது. நேரம் நெருங்கிவிட்டது. இரண்டு குடையவனும் பதினொன்னு குடையவனும் பதினோராம் இடத்திலே இணைந்திருப்பதால் செல்வ செழிப்பு ஏற்படும். இரண்டு குடைவன் மேஷ ராசிக்கு இரண்டு குடைவன் அப்படின்னா யாரு? ரெண்டாவது வீடு யார் வீடு? ரிஷபம், சுக்கிரனுடைய வீடு. அப்ப இரண்டு குடைவன் சுக்கிரன், பதினொன்னு குடைவன் பதினோராம் இடம் கும்பம், அதுக்கு அதிபதி சனி. இப்ப சனி சுக்கிரன் சேரும் போதெல்லாம் மேஷ ராசிக்கு பணம் வரும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்க. சனி சுக்கிரன் ஒன்னா சேர்ந்தா மேஷ ராசிக்கு பணம் வரும். அது எங்க சேருதுங்கிறத பொறுத்து அளவு மாறும். இப்ப பதினொன்னுல சேர்ந்துக்கிறதுனால ஜாஸ்தி வரும். செல்வ செழிப்பு ஏற்படுகின்ற நல்ல நேரம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். திருமண வயதில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து திருமணத்திற்கு தேதி முடிவு செய்யப்படும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பனிரெண்டு குடைவன் மூன்றாம் இடத்தில் நீச்சமடைந்ததால் யோகம். ராசியிலே குரு அமர்ந்து கொண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளை பார்த்துக் கொண்டிருப்பதால் யோகம். ராசி அதிபதியும் பத்து குடைவனும் பத்தாம் இடத்தில் இணைந்ததால் யோகம். எனவே பல விதத்திலே கிரகங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய, அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் என்பதால் நல்ல நேரம், நல்ல நாள். எனவே இன்று நீங்கள் எதை செய்தாலும் அது நன்றாக நடக்கும். இன்று உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். தொட்டதெல்லாம் ஜெயிக்கும். நீங்கள் இன்று எதை செய்தாலும் அதை நன்றாக செய்து முடிப்பீர்கள். வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பிழையின்றி செய்வீர்கள். உங்கள் செய்கைகள் நன்றாக இருக்கும். பேச்சு நன்றாக இருக்கும். திறமைகள் வெளிப்படும். உங்கள் திறமைகளை மற்றவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரம் இப்பொழுது கிடைக்கும். சொசைட்டில ரெக்கக்னிஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப பேருக்கு அந்த ரெக்கக்னிஷனே கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் ரொம்ப திறமைசாலியா இருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க, வெளியே தெரியாது அவங்களுக்கு. அது ஒரு அதிர்ஷ்டம். அது சில பேர் ஒரு அரைகுறையா இருப்பானா பார்த்தா டாட் போட்டுன்னு எல்லாத்தையும் பேசி வீசி ஏதோ பண்ணி எல்லாருக்கும் தெரியும். You become very popular. பாப்புலாரிட்டிக்கும் டேலண்ட்டுக்கும் சில இடங்கள்ல நிறைய கேப் இருக்கும். பாப்புலாரிட்டி ஒரு இடத்துல இருக்கும், டேலண்ட் இன்னொரு இடத்துல இருக்கும். ஆனா இன்னைக்கு ரெண்டும் ஒன்னா சேர போகுது. அதுதான் சக்சஸ். பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடைபெறும். அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது உருவாகும். நீங்க ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பீங்க. அது பக்கத்துல இருக்கிற இதையும் கொடுக்குறேன் எடுத்துக்கோம்பா. ஐயோ எங்கிட்ட அதுக்கெல்லாம் பணம் இல்லையப்பான்னு நீ அப்புறமா கொடுங்கண்ணா, மெதுவா கொடுங்கண்ணா, எடுத்துங்கண்ணா அப்படிமா. என்னடா இது, இதை வாங்குறதுக்கே நம்ம படாத பாடுபட்டு இந்த இடத்த வாங்கியிருக்கோம், பக்கத்து வீட்டுக்காரங்க எந்தையும் சேர்த்து எடுத்துக்கொன்றான்னு யோசனை பண்ணுவீங்க. ஆனா அதுக்கு பணம் கிடைக்கும், எடுத்துப்பீங்க. ஒரு சின்ன இடத்த வாங்க போய் அதுக்கு பக்கத்து இடமும் சேர்த்து கிடைக்கும் உங்களுக்கு, பெருசான ஒரு லேண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு அதிசயமான யோகம் இப்பொழுது ஏற்பட போகிறது. ஒரு வீடு வாங்க போய் ரெண்டு வீடா கிடைக்கும். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ மாதிரி. ஃப்ரீ எல்லாம் இல்ல, இது காசு கொடுத்தா. ஆனா ஒண்ணு வாங்க போய் ரெண்டா கிடைக்கும். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நேரம். கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பத்து அஞ்சு கூடிய செவ்வாய் ராசியிலே இருக்கிறது என்பதால் யோகம். மிக சிறப்பான நிலையிலே கிரகங்கள் அமைந்திருப்பதால் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். ஒன்பதாம் இடத்திலே ஐந்து ஒன்பது கூட அவர்கள் சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் மிகப்பெரிய நன்மை நடைபெறும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் வாங்கியவர்கள் திரும்ப கொடுப்பார்கள். நீங்க யாருக்கா கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வரும். இது வராதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, வாரா கடன் என நீங்கள் முடிவு செய்திருப்பீர்கள். ஆனால் வந்துவிடும். சில பேட்டெல்லாம் நம்ம பணம் கொடுத்துட்டு எங்கேருந்து வரப்போகுது, அவ்வளவுதான் விட்டுரு, அந்த அமௌண்ட்டை சொல்லி தலையில ஒரு பக்கெட் தண்ணி ஊத்தி ஸ்நானம் பண்ணிட்டு போயிட வேண்டியதான், தலை முழுகிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். கடைசியில பார்த்தா திடீர்னு ஒரு நாள் வந்து நிப்பாரு, சாரி நான் வாங்கிட்டு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, இப்பதான் எனக்கு கிடைச்சது, இந்தாங்க பணம் சொல்லி கொடுப்பான். சின்ன அமௌண்ட்டை தான் இருக்கும். பட் அந்த மாதிரி ஆளுகளை நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன், நேர்மையை பாராட்டணும். இவ்வளவு வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சுட்டு வாங்கி போன பணத்தை, கடன் வாங்கிட்டு போன பணத்தை திருப்பி கொண்டு வந்து சில பேர் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். அவங்களை நேர்மைக்கு நம்ம ஏதாவது அவங்களுக்கு செய்யணும். இப்பொழுது பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடைபெறும். பணம் திரும்ப வரும், கொடுத்த பணம் திரும்ப வரும். நீங்க யாருக்கா பணம் கொடுத்திருந்தா அந்த பணம் இப்ப வந்துடும். பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். எனவே இது ஒரு மிக சிறப்பான நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பதினோராம் இடத்திலே சந்திரன் இருப்பதால் நன்மை. ஐந்தாம் இடத்திலே ராசி அதிபதி சூரியன் புதனோடு இணைந்திருப்பதால் நன்மை. புதனும் சூரியனும் இணைந்து புதாதித்ய யோகம் ஏற்பட்டிருப்பதால் நன்மை. திரிகோணஸ்தானத்திலே புதாதித்ய யோகம் ஏற்பட்டிருப்பதால் மேலும் அதிக நன்மை. ஏழு குடைவன் ஏழாம் இடத்திலே வெகு சிறப்பாக இருக்கிறது. சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது. களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகனும் ஒன்றாக ஏழில் இணைந்திருக்கின்றன. இது ஒரு யோகம். திருமண தடை விலகும். ஏழு குடைவன் சுக்கிரனோடு ஏழிலேயே இணைந்திருப்பதால் திருமண வயதில் இருக்கும் சிம்ம ராசினருக்கெல்லாம் இப்ப திருமணம் நிச்சயமாகும். ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணி நடக்காதவங்களுக்கெல்லாம் இப்ப நடந்துரும். பொதுவா இந்த வருஷ பலனே அதுதான் சொல்லுது, கல்யாணம் நிறைய நடக்கும். நம்ம தமிழ் புத்தாண்டு வரப்போகுது இல்லையா, சித்திரை ஒன்னாம் தேதி. அந்த தமிழ் புத்தாண்டுல என்ன சொல்லிருக்குன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறும். அதனால அதை நம்ம கொஞ்சம் முன்னாலே, ஒரு மூன்றரை மாசம் முன்னாலேயே இப்பயே அதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்பல இருந்து பேசினா தானே கல்யாணம் சித்திரையில நடக்கும். எனவே திருமண தடை விலகும், வியாபாரம் சிறப்பாக நடைபெறும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், குடும்பம் அமைதியாக இருக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எட்டு குடைவன் நீச்சமடைந்ததால் யோகம். கன்னி ராசிக்கு எட்டு குடைவன் செவ்வாய். அந்த செவ்வாய் இப்ப நீச்சம் கடகத்துல, அதனால நன்மை. ராசி அதிபதி வலுவாக இருப்பதால் நன்மை. எட்டு குடைவன் நீச்சமடைந்ததால் நன்மை. அதாவது நன்மை செய்கிற கிரகங்கள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கணும், தீமை செய்கிற கிரகங்கள்லாம் வீக் ஆயிடணும். இதுதான் வந்து அடிப்படை. அது ரெண்டுமே ஒரே நேரத்துல சேர்ந்து அமைஞ்சிருக்கு. இப்போ கன்னிக்கு ராசி அதிபதி வலுவாக இருக்கிறது, நாலாம் இடத்திலே சூரியனோடு இணைந்து புதன். எட்டு குடையவன் பதினோராம் இடத்திலே நீச்சமடைந்து விட்டது. அப்ப நீங்க ரெண்டு மடங்கு ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, எதிரி வந்து பலவீனம் ஆயிட்டான்.
எதிரி பலவீனமானாலே நீங்க ஜெயிச்சிடலாம், இல்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ஜெயிக்கலாம். இப்ப ரெண்டுமே வந்துருச்சு. நீங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, எதிரியும் பலகீனமாயிட்டான், அப்ப நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. எல்லாத்திலுமே தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டுவீர்கள், அதிலும் வெற்றி. துலா ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். ஐந்தாம் இடம் வலுப்பெற்று இருக்கிறது. ஐந்து குடைவன் ஐந்தில் ஆட்சி. ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து விட்டன. பிப்த் ஹவுஸ்ல ராசி அதிபதி அண்ட் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி பிப்த் லார்ட் ஒன்னு அஞ்சு ஒன்னா சேர்ந்தா யோகம். இப்ப அந்த யோகம் உங்களுக்கு வந்திருக்கு. இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா பதவி கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், கடன் தொல்லை அற்று போகும். கடனே இல்ல, எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருங்க. Personal loan, vehicle loan, housing loan, என்னெல்லாம் லோன் இருக்கோ எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க, மொத்தமா கொடுத்துருவீங்க. யாருக்கும் நயா பைசா பாக்கி கிடையாது, ஜீரோ பேலன்ஸ் கொண்டு வந்துருவீங்க. கிரெடிட் கார்டு லோன், அந்த லோன், இந்த லோன் எல்லாமே வந்து கிளியர் பண்ணுவீங்க. கடனே இல்லாத ஒரு நல்ல நேரம் இப்பொழுது துலா ராசிக்கு ஏற்பட போகுது. கடன் இல்லாம இருந்தா அதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. இப்பொழுது அத்தகைய ஒரு நல்ல நேரம் துலா ராசிக்கு ஏற்பட போகிறது. துலா ராசி அன்பர்களுக்கு இப்ப அஞ்சுல சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கின்ற இடம். அந்த ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடவன் ஆட்சி, ராசி அதிபதியும் இணைந்திருக்கிறது. அதனால பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம். இப்ப ட்ரை பண்ணுங்க, மேல் பதவிக்கு உயர் பதவிக்கு ட்ரை பண்ணுங்க. யாரையா புடிங்க, இப்பெல்லாம் யாரையா புடிச்சாதான் எல்லாம் கிடைக்கும். தானாலாம் வர்றதெல்லாம் அந்த காலம், மெரிட்டுக்கெல்லாம் வருமே அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் நீங்க லாபிங் பண்ணி ஆகணும், யாரையா புடிச்சு லாபி பண்ணணும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். சற்று அமைதியாக இருப்பது நல்லது. அதிகமாக பேசக்கூடாது. ஏழில் குரு இருப்பதால் நன்மைகள் நடைபெறும். இருந்தாலும் சந்திராஷ்டமங்கிறதுனால பேச்சுல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். செலவு ரொம்ப இழுத்து விட்டுக்காதீங்க. பெரிய அமௌண்ட் எல்லாம் கமிட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு, ஃபுல்லா இருக்கு. அதனால பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் போய் எதையாவது மாட்டிக்காதீங்க. நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு அப்புறமா முழிக்க கூடாது. அமைதியாக இருக்க வேண்டிய நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ஒன்பது பத்து கூடவர்கள் ராசியிலே ஒன்றாக இணைந்ததால் யோகம். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறது. தொழில் ஸ்தானாதிபதி ராசியில் இருக்கிறது. அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் எப்போதுமே டாப். உங்களை யாருமே கிட்ட நெருங்க முடியாது, அடிச்சுக்க முடியாது. அப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு குரோத் இருந்துகிட்டே இருக்கும். எப்பொழுதும் வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் எப்பொழுதுமே முதலிடத்தில் இருப்பீர்கள். தொழில முதலிடத்துல இருக்கணும்னு நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணணும். சிக்ஸ்டி செவன்ல படிச்சது அப்படியே ஞாபகத்துல வச்சுக்கலாம், இன்னைக்கு தொழில முன்னேற முடியாது. நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இருந்த டைம் வேற, இன்னைக்கு இருக்கிற டைம் வேற. இன்னைக்கு நீங்க அப்டேட் பண்ணிக்கணும் உங்களை. உங்களை நீங்க இன்னைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து எல்லாமே வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கணும். இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அப் டு டேட்டா இருக்கணும். எல்லா நாலேஜும் இருக்கணும். ஏதோ ஒரு ஃபீல்டுல ஷைன் பண்றதுக்கு எதுக்கு எல்லா நாலேஜும் இருக்கணும், அதுதான் வேணும். நீங்க ஷைன் பண்ண போறது ஏதோ ஒரு ஃபீல்டு, ஆனா you should know about everything. ஸ்போர்ட்ஸ்னா ஸ்போர்ட்ஸை பத்தி உனக்கு தெரியணும், ஃபைனான்ஸ்னா ஃபைனான்ஸை பத்தி தெரியணும், பிசினஸ்னா பிசினஸை பத்தி தெரியணும், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்னா ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பத்தி ஏதோ பேசிக்கா தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலயும் பேசிக் நாலேஜ் இருந்தா தான் ஏதாவது ஒரு ஃபீல்டுல பெரிய ஆளா ஆக முடியும். அதுல இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இப்ப எல்லாருமே கையில போனை வச்சிருக்கா, ஏதாவது சொன்னா உடனே போட்டு என்னன்னு பாத்துறோம். நீ தப்பா சொன்னா இல்லையா சார் இப்படி வருதே sir, everything is in finger tips now. எல்லாமே உலகமே உள்ளங்கையில். அதனால எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. தெரியலன்னு கூட போய் உடனே கூகுள்ல போய் செக் பண்ணி பார்த்துருவோம். அதனால நம்மளும் என்ன பண்ணா எந்த ஃபீல்டுல இருந்தாலும் எல்லா ஃபீல்டு பத்தின நாலேஜையும் கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுக்கணும். நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா சாப்பிட்டு போயிடுவாங்க நீங்க இருக்கிற உலகத்துல. இன்றைய நாள் அதிக அறிவு திறமை ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. உங்கள் அறிவு கூர்மை அதிகரிக்கும், அறிவு திறமை அதிகரிக்கும், நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். எனவே இது ஒரு நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழு குடையவன் ஆறாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்பதால் ஒரு சில நன்மைகள் நடைபெறும். நாலு பதினொன்னு கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்திலே நீச்சமடைந்திருப்பதால் பொருளாதார ரீதியான கொடுக்கல் வாங்கலிலே சற்று தாமதம் ஏற்படலாம். ஆனால் வந்துவிடும். பணம் கொஞ்சம் லேட்டா வரும். நீ காலையில் தரேம்பாங்க, நாளைக்கு தான் தருவாங்க. அந்த மாதிரி டிலே ஆகும். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிலே ஆகி தான் பணம்லாம் வரும். அதை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். குடும்பத்தார் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து ஏதேனும் செய்வீர்கள். எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதில் அதிக லாபம் கிடைக்கும். கடன் கொடுத்த இடங்களிலிருந்து பணம் திரும்பி வரும். உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துருவாங்க. ஆனா நீங்க கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, லேட் பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்குள்ள போரும் போறன்னு ஆயிடும். சப்ளையர்ஸ் எல்லாம் கியூல நிப்பான் கடை வாசல்ல. ஆனா நீங்க வாங்க வேண்டிய இடத்துல இருந்து கரெக்டா வாங்கிடுவீங்க. ஆனா ஆறுக்குடவன் மறைவு. ஆறுக்குடவன் ஆறுக்கு பன்னிரெண்டாம் இடம். ஆறுக்கு பன்னிரெண்டாம் இடம்னா ஐந்தாம் இடம். அதனால ஆறாம் இடம் வலுக்கல, ஆனா லக்னம் வலுத்திருக்கு, ராசி வலுத்திருக்கு. ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறது. ஆறுக்குடையவன் ஆறுக்கு பன்னிரெண்டாம் இடம் சென்று விட்டான். அதனால நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துல பணத்தை கரெக்டா எங்கெங்க வாங்கணுமோ கரெக்டா வாங்கிடுவீங்க. நீங்க கொடுக்க வேண்டிய இடத்த கொஞ்சம் லேட் பண்ணி அப்படியே அவங்களை வெயிட் பண்ண வச்சு கொடுப்பீங்க ரெண்டு நாள். வியாபாரிகளுக்கு நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ஒன்பது குடைவன் ஐந்தாம் இடத்திலே இருப்பதால் யோகம். ஐந்து குடைவன் கேந்திரம் பெற்றிருக்கிறது. நான்காம் இடமான கேந்திரம் பெற்றிருக்கிறது. திரிகோணாதிபதி கேந்திரம் பெற்றதால் யோகம். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வியாபாரிகளுக்கு ஏராளமான பண வரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அசையா சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதில் நீங்கள் பங்கேற்பதற்காக பயணம் மேற்கொள்வீர்கள்.